தூத்துக்குடி திரேஸ்புரம் நாட்டுப்படகு மீன்பிடி துறைமுகத்தில் இன்று சனிக்கிழமை என்பதால் மீன்களை வாங்க பொதுமக்களின் கூட்டம் அலைமோதியது. சீலா கிலோ 800 ரூபாய் வரையும், விளைமீன், ஊளிமீன், பாறை மீன் ஆகியவை கிலோ 400 ரூபாய் முதல் 500 ரூபாய் வரையும் விற்பனை ஏற்றுமதி ரக மீன்களான பண்டாரி, கிளைவாளை, தம்பா ஆகிய மீன்கள் கிலோ 400 முதல் 500 ரூபாய் வரை விற்பனையானது. மீன்களுக்கு நல்ல விலை கிடைத்ததால் மீனவர்கள் மகிழ்ச்சி. தூத்துக்குடி திரேஸ்புரம் நாட்டுப்படகு மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து ஆழ்கடலில் தங்கி சுமார் 500-க்கும் மேற்பட்ட நாட்டுப்படகு மீனவர்கள் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் பலத்த காற்று வீசி வருவதால் சுமார் 250-க்கும் மேற்பட்ட படகுகள் மட்டும் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றுள்ளன. இந்நிலையில் இன்று சனிக்கிழமை என்பதால் ஆழ்கடலுக்கு சென்ற நாட்டு படகுகள் கரை திரும்பின. மேலும் பள்ளி விடுமுறை மற்றும் சனிக்கிழமை என்பதால் மீன்பிடி துறைமுகத்தில் மீன்களை வாங்க பொதுமக்களின் கூட்டம் அலைமோதியது. மீன்களின் வரத்து ஓரளவு குறைவாக காணப்பட்டாலும் கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மேற்கு கடற்கரையோர மாநிலங்களில் மீன்பிடி தடைக்காலம் இருப்பதால் மீன்களுக்கு நல்ல விலை கிடைத்தது. சீலா மீன் கிலோ 800 ரூபாய் வரையும், பாறை, ஊளி, விளைமீன் ஆகிய மீன்கள் கிலோ 400 ரூபாய், 500 ரூபாய் வரையும், பார்கிளி கூடை 2000 ரூபாய் வரையும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு ஏற்றுமதி ரக மீன்களான பண்டாரி, தம்பா, கலவா, கிளைவாளை ஆகிய மீன்கள் கிலோ 300 ரூபாய் முதல் 500 ரூபாய் வரையும், சாலை மீன் ஒரு கூடை 1500 ரூபாய் முதல் 2000 ரூபாய் வரையும், சூரை மீன் கிலோ 150 ரூபாய் வரையும் விற்பனையானது. மீன்களுக்கு நல்ல விலை கிடைத்ததால் மீனவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
தூத்துக்குடி திரேஸ்புரம் இருந்து பேசுறோம். இங்க 400 500 படகு இருக்கு. காத்துனால 250 200 தான் போகுது. சீரா 800 ரூபா போகுது. சின்ன சீரா 700 ரூபா போகுது. குருவலை 400 ரூபா, கடவுரால் 450 ரூபா, வெள்ளை மீன் 400 500 300, சாலை வட்டை 1500 ரூபா 2000 ரூபா போகுது. மற்றபடி தம்பாங்கலவா எக்ஸ்போர்ட் அந்த மீன் எல்லாம் கொஞ்சம் விலை பரவாயில்ல. 400 ரூபா 500 ரூபா 600 ரூபா போகுது கிலோ. இதுதான் தூத்துக்குடி திரேஸ்புரம் நிலைமை.
நாங்க இங்க தூத்துக்குடி திரேஸ்புரம் கடற்கரையில மீன் வாங்க வந்திருக்கிறோம். இங்க அந்த படகுல இருந்து கொண்டு வர மீன் எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கும், நல்லா சௌரியமாவும் இருக்கும். நீங்க வந்து ஒரு 1000 ரூபாய் நீங்க கொண்டு வந்தீங்கன்னா மீன், இறாலு, நண்டு எல்லாமே நல்லா செழிப்பா வாங்கிட்டு போகலாம். நீங்க வெளியே கம்பேர் பண்ணும்போது இங்க கொஞ்சம் நல்லா நிறைய மீனே வாங்கிட்டு போகலாம். நீங்க நல்லா இருக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.